கொள்ளார் மழுவார் படையாய் போற்றி, கொள்ளும் கொச்சுண்டு வைத்தாய் போற்றி, கல்லாதார் காட்சி கரியாய் போற்றி, கற்றாய் இளமை களைவாய் போற்றி, வில்லார் நெய்தாய் போற்றி, இரட்டங்காதல் மலா போற்றி போற்றி, நெடிய பசும்போடு கண்ணே போற்றி, நீளம் அகலம் உடையாய் போற்றி, அடியும் ஒடியும் இகழி போற்றி, அங்கொன்றின் அரியாய் போற்றி, கொடியவன் கூற்றம் உரைத்தாய் போற்றி, கோயிலாய் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய மின்னே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் சமுதலாம் பரசமய இருள் நீங்க சிறந்தலுமே சைவே திருநேற்றி ஒளிவிளங்க அகந்த கட புகழிருந்த திருமுலைப்பால் கந்தரித்த சிவகாம சுந்தரி பூங்கடலே போற்றி போற்றி. சுருமலர் கரிமலர் பூங்கழல் போற்றி, உத்தரிய தெரித்தோள் போற்றி, கரும்புருவ சிலை போற்றி, கவனியக்கு பால் சுரந்த கலசம் போற்றி, இருமன உழைத்த நடுத்தான் அங்கயற்கண் பிராட்டி அரும்பும் இரணகை போற்றி, ஆபரண நூபுரம் சிவமுடிய போற்றி போற்றி. மாணிக்க வாசமாணிகள போற்றி போற்றி. முற்றாத பால்மதியம் சூடினானை மூவாய முதல்வன் தன் முதல்வன் தன்னை செற்றார்கள் புறம் மூன்றும் செற்றான் தன்னை திகழொளியை மரகதத்தை சேனை வாழைய அமர்ந்தானை குழகன் தன்னை கூத்தாட வல்லானை கோனை ஞானோ பெற்றாரை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானானே நின்னை பேசாத நாளெல்லாம் பிறவானானே. எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பமே இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திரு ஐயாறகலாத செம்போசோதி. ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரான் என்றடிமை வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திரு ஐயாறகலாத செம்போசோதி. திருச்சிற்றம்பலம். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொங்கைவார் சனமே மனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதி படைத்த புனிதரும் நீ நான் முந்திட பொருந்துகமே. ஓம் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு மாறாத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் பழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனம் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமோ தாழாத கல்வியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோணூர் துன்பமில்லாத வாழ்வோம். துய்யனின் பாதத்தை அன்புதலோடு கொண்டாய் அணையாது அணிந்தேரும் மாயனங்கை ஆதிகளூரின் வாழ்வு அமுதீசன் ஒருவாக மகளார் சுகவாணி அருவாமி அபிராமியே. திருச்சிற்றம்பலம். சீரார் பவழங்காள் முத்தும் கயிறாக ஏறாரும் ஓர் பலகை ஏணி அமர்ந்து நாராயணன் அடியார் நான்மலர்த்தான் நாயணியேற்று ஊராக தந்தருளோ உத்தரகோசமங்கை ஆராவமுதின் அருதாகினை பாடி உறாவே கண்மடமே பொன்னூசல் ஆடாமோ, பொன்னூசல் ஆடாமோ. முந்தங்கிலங்கே நயனத்தன் மூவாத மாந்தங்கு தேவர்களோ காணாமலரடிகள் தேந்தங்கு தீர்த்து அமுதூரி சான்றளித்தங்கு உண்டங்க நின்றுருகோ உத்தரகோசமங்கையே போந்தங்கிடை மருது பாடி புலவந்தை நடையே பொன்னூசல் ஆடாமோ, பொன்னூசல் ஆடாமோ. மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை காதாடும் குண்டலங்கள் பாடி கசிந்தன்பா போதாட்சி மூமுளையே பொன்னூசல் ஆடாமோ, பொன்னூசல் ஆடாமோ. போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் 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 நம சிவாய சிவாய நம ஓம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனம அருள்மிகு தில்லை சிற்றம்பலமுடையான் மலரடிகள் போற்றி போற்றி. அருகுருநாதர் மாணிக்க வாசக மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் காமாட்சி அம்மை உடனம அருள்மிகு ஏகாம்பரேசர் மலரடிகள் போற்றி போற்றி. காலகாரணி கம்பனம்மான காண கண்ணடியே பெற்றவாறே வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்க ஓங்க, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகொளு சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொளு சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமோ.